ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்துட்டு ஃபெஸ்டிவல் வந்துகிட்டே இருக்குது. உடனே சீக்கிரமாக ஏதாவது பிரசாதம் சாமிக்கு படைக்கிறதுக்கு பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு கூட நீங்கள் உடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க இந்த பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் அவல் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு லேசான அவல் எடுத்திருக்கேன். சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலா நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம். கடாயில் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து லேசான அவல் எடுத்துருக்கனால சீக்கிரமாகவே வறுபட்டு வந்துடும். ஆறட்டுங்க ஒரு பக்கம், அது பக்கமாக இருக்கட்டும். இப்போது சின்னதாக ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 முந்திரி சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. நமக்கு என்ன நட்ஸு பிடிக்குதோ நம்ம அந்த நட்ஸை வந்துட்டு சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வேறு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் 3/4 லிட்டர் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். இந்த பால் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கேன். அந்த பால் தான் நான் சேர்த்துருக்கேன். ஆடையோடையே நம்ம சேர்த்துக்கலாம். பாயசம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாயசத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம பால் வந்துட்டு தண்ணி கலக்காமல் இந்த மாதிரி நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. பாயசம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க அவல் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவல் பார்த்திங்கனாவே சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அவல் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொதிய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா திக்காகணும். பாலும் பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி வந்தால் தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த டைமில் 2 ஏலக்காய் அந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இதோட இன்றைக்கி நான் இனிப்புக்கு பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்க போகிறேன். வெல்லம் கூட நம்ம நல்லா கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் வெல்லமாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கணும். வெல்லம் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா பால் வந்து திரிஞ்சிரும். அதனால் வந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதோடய நீங்கள் தேங்காய் கூட திருகிட்டு சேர்த்துக்கலாங்க. அது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா அவல் பாயசம் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே கெட்டியாகி வந்துடும். சாப்பிட்றதுக்கும் நல்லா க்ரீமியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடனே ஒரு பிரசாதம் ரெடி பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் இந்த அவல் பாயசம் செஞ்சு பாருங்கள். சீக்கிரமாக ரெடி பண்ணலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து எல்லாருமே பெரியவங்க வரலாம் எல்லாருமே சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.